திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் கள்ளச்சாராயம் ஒழிப்பு மற்றும் தடை செய்யப்பட்ட சட்டவிரோதமான போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை தடுப்பது குறித்த அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் விற்பனையை முற்றிலும் ஒழிப்பதற்கு அனைத்து துறை அலுவலர்களும் தீவிரமாக செயல்பட வேண்டும். மேலும் கள்ள மதுபானம் மற்றும் போதைப் பொருட்கள் தொடர்பான சோதனைகளை தீவிரப்படுத்தி சட்டவிரோதமான போதைப் பொருட்கள் விற்கும் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ளச்சாராயம் தொடர்பான பொதுமக்கள் தகவல் தெரிவிக்க தொலைபேசி எண் அல்லது வாட்ஸ்அப் எண் காவல்துறையினரால் பிரத்யேகமாக அறிவிக்கப்பட்டு பொதுமக்கள் சட்டவிரோதமான போதைப் பொருட்கள் தொடர்பாக புகார் அளித்தால் அந்த புகார்கள் மீது காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கள்ள மதுபானம் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்கான செயல் திட்டத்தினை உருவாக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நிறைவு விழா நடைபெற்றது. பொதுமக்கள் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் மனு அளித்திருந்த நிலையில் அந்த மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு நூற்றி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் நில வருவாய் நாற்பது கோடி மட்டுமே வசூலிக்கப்படுவதாகவும் ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்தார். இந்திய உச்சநீதிமன்றத்தின் நிலுவையில் உள்ள வழக்குகளில் சமரச தீர்வு காண வருகிற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை சிறப்பு மக்கள் நீதிமன்றம் நடத்த உச்சநீதிமன்றம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வழக்குரைஞர்கள் மற்றும் வழக்கு தரப்பினர்கள் தங்களது வழக்குகளை சமரசமாக முடிக்க திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு முன்போ அல்லது இணையதள வசதி மூலமாகவோ பங்கேற்று சமரச முறையில் தீர்வு காணலாம். நீதிமன்ற முத்திரை கட்டணம் முழுவதுமாக திரும்ப வழங்கப்படுவதும் இறுதி மற்றும் செயல்படுத்துவதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதும் இதன் சிறப்பம்சங்கள் ஆகும். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் இருபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு பணி நியமனத்திற்கான ஆணைகளை வழங்கினார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் மற்றும் தனியார் நிறுவனம் இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பதிமூன்று வேலைவாய்ப்பு அளிக்கும் தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டன. நூற்றி எட்டு ஆண் மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்களும் ஐம்பது பெண் மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்களும் கலந்து கொண்டனர். இதில் பதினைந்து ஆண் மற்றும் ஏழு பெண் மாற்றுத்திறனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமல் பிரிவு மற்றும் மாவட்ட காவல் நிலையங்களில் மதுவிலக்கு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட பறிப்பிழப்பு செய்யப்பட்ட நூற்றி எண்பத்தி இரண்டு வாகனங்களில் நூற்றி அறுபத்தி ஐந்து இரு சக்கர வாகனங்கள், பதினேழு நான்கு சக்கர வாகனங்களை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதிகளில் காலை பத்து மணி அளவில் திருவள்ளூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தின் அருகே வாகனங்கள் ஏலம் விடப்பட உள்ளன. வாகனங்களை ஏலம் கேட்க வருபவர்கள் முன் வைப்பு கட்டண தொகையாக இரு சக்கர வாகனங்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாயும் மூன்று சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்திற்கு ரூபாய் ஐந்தாயிரம் செலுத்த வேண்டும். அதற்கான டோக்கன் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை வழங்கப்படும். வாகனத்தை ஏலம் எடுத்தவர்கள் ஏலம் கேட்ட தொகையுடன் இருசக்கர வாகனத்திற்கான அரசு விற்பனை வரி பனிரெண்டு சதவீதமும் நான்கு சக்கர வாகனத்திற்கு பதினெட்டு சதவீதம் விற்பனை வரியும் செலுத்திவிட வேண்டும். வாகனத்தின் விவரம் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச மதிப்பீட்டு தொகை திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக தகவல் அறிவிப்பு பலகையில் ஒட்டி வைக்கப்பட்டுள்ளது. பொது ஏலத்தில் கலந்து கொள்ள வருபவர்கள் ஆதார் கார்டு, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு அடையாள அட்டை தவறாமல் கொண்டு வர வேண்டும் என கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு ஹரிகுமார் தெரிவித்துள்ளார். நம் நாட்டிற்காக பாடுபட்ட தலைவர்களான அண்ணல் காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு, டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் கருத்துக்களையும் சமூக சிந்தனைகளையும் இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் அவர்களின் பிறந்த நாளினை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் தமிழ் வளர்ச்சித் துறையால் மாவட்ட அளவில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டிகள் நடத்தி பரிசும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வருகிற ஜூலை பதினொன்றாம் தேதி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் பேச்சுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. அப்போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் முறையே முதல் பரிசு ஐந்தாயிரமும் இரண்டாம் பரிசு மூன்றாயிரமும் மூன்றாம் பரிசு இரண்டாயிரம் என்ற வகையில் வழங்கப்பட உள்ளது. இப்போட்டிகளில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்தார்.